බටලන්ද ගැන ප්‍රකාශයක් කරන්න රනිල් දෙන් ප්‍රමාද වැඩි අමාත්‍ය වෛද්‍ය නලින්ද ජයතිස්ස என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது இன்றைய அத பத்திரிகை. அதே போல் இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையில் தொடர்பான செய்தி வெளியாயிருக்கிறது. Too late for Ranil to talk about Batalanda now Nalinda என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் அத்துறமான செய்தி இடம்பிடிக்கிறது. பட்டலந்த அறிக்கை காலம் கடந்து ரணில் வாய்த்திருந்தமை வியப்பானது என்பதாக அவர் கூறுகிறார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க காலம் கடந்து பேசியிருப்பதாக தெரிவித்துள்ள சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஆணைக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று தெரிவித்திருக்கின்றார். ஊடக மத்தியில் கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். வாக்குறுதி அளித்தபடி அரசாங்கம் இந்த அறிக்கையை இப்போது பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறது. எனவே அந்த விவகாரம் இப்போது எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி தொடர்பான விவாதம் இடம்பெறப் போவதாக தெரிவித்திருக்கிறார். விவாதத்தை நடத்துவதற்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சியும் எதிர்க்கட்சி சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் குழுவும் வாதிட்டதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான செய்தி ஒன்று இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். ரணில் சஜித் தரப்பு விவாதம் நடத்த விரும்பவில்லை என்பதாக அவர் தெரிவித்த ஒரு கருத்தும் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே பட்லந்த அறிக்கை தொடர்பாக பாராளுமன்ற விவாதம் நடத்துவதற்கு ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் விரும்பவில்லை என்றும், எவ்வாறாயினும் நாட்டு மக்கள் உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த விவாதத்தை நடத்துவதற்காக தீர்மானித்திருக்கிறோம். அதே போல் ஏற்கனவே இந்த ஆவணத்தை நாங்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறோம். சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பவிருக்கின்றோம். அது தொடர்பாக ஆராய குழு ஒன்று அமைக்கப்படவிருக்கிறது. எனவே அது தொடர்பான ஏற்கனவே நாட்டினுடைய நியாயம், நீதி, ஜனநாயகத்துக்காக போராடியவர்கள், உயர்நீத்தவர்களுக்காக ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக இது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்படும் என்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்த கருத்து இருப்பதை காணலாம். அதே போல் இன்றைய வீரகேசரி மற்றும் மத பத்திரிகையில் இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. பட்லன் தொடர்பான விவாதத்தை அடிப்படையாக வைத்து அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. இன்றைய அத பத்திரிகை இவ்வாறு சொல்கிறது. බටලන්ද ගැන දින දෙකක් විවාදයක්, පළමු විවාදය ஏப்ரல் 10 வெனிதா என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. எனவே இந்த பட்லந்த விவகாரம் தொடர்பாக பட்லந்த அறிக்கையை தொடர்பில் ஏப்ரல் 10 முதல் நாள் விவாதம் வசந்த சமரசிங்க சபையில் தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. பட்லந்த வீட்டு தொகுதியில் சட்டவிரோதமாக தடுப்பு முகாம் மற்றும் சித்திரவதை முகாம் அமைத்து அவற்றை நடத்தி சென்றமை தொடர்பாக விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் முதல் நாள் விவாதத்தை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதியும் இரண்டாம் நாள் விவாதத்தை மே மாதத்திலும் நடத்த தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சபாநாயகர் ஜகத் விக்ரம தலைமையில் நேற்று முன்தினம் கூடிய பாராளுமன்ற அலுவலர்கள் தொடர்பான செயற்குழு கூட்டத்தின் போதே இந்த விவகாரம் குறித்தும் பேசப்பட்டிருக்கிறது என்பதாகத்தான் அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதில் பல முக்கியமான விவகாரங்கள் தொடர்பில் பேசப்பட்டிருக்கின்றன. அதன் போது இந்த விவாதத்தை நடத்துவதற்கான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட போது அதில் ஐக்கிய தேசிய கட்சியும் அதே போல் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய சில குழுவினரும் அதை நடத்துவதற்கு தேவையில்லை என்பதான கருத்துக்களை முன்வைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே சனிக்கிழமை பாராளுமன்ற அலுவலர்கள் தொடர்பான குழு கூடிய போது இந்த விடயங்கள் கூறப்பட்டது. எனவே குறிப்பாக இந்த பாராளுமன்றத்தினுடைய மேலும் பல வேலைப்பளுக்கள் இருக்கின்றன. இருந்த போதிலும் இந்த விவாதத்தை ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை நடத்துவதற்கும் அதே போல 2 நாள் விவாதம் என்பதால் இன்னும் ஒரு நாள் அதனை நடத்த தீர்மானிக்கப்பட்டதற்கமைய ஏப்ரல் 10 காலை முற்பகல் 11:30 முதல் 5:30 மணி வரையும் இந்த விவாதத்தை நடத்துவதற்கான ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டது. எனவே இரண்டாம் கட்ட விவாதத்துக்கான தினம் மே மாதத்தில் ஒரு நாளை குறிப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டதாக வசந்த சமரசிங்க அவர்கள் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வஜிர அபேவர்தன இது தொடர்பாக கருத்தொன்றை முன்வைக்கிறார் ஐக்கிய தேசிய கட்சியுடைய தவிசாளர். இன்றைய அத பத்திரிகை தலைப்பிடுகிறது, பட்டலந்தவெனி சித்தின் நெவத்த மதுக்கிரீமே எலக்ன என்பதாக பலக்ன என்பதாக அவர் தெரிவித்த ஒரு கருத்து முக்கியமான செய்தியாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளர் வஜிர அபேவர்தன இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. எனவே பட்லந்த போன்ற சம்பவங்களை மீள கொண்டு வருவது, மீள அதனை பற்றி பேசுவது எந்த விதமான பயனும் இல்லாத செயல்பாடு என்பதாக வஜிர அபேவர்தன் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி இந்த தினம் அத பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல இன்னும் ஒரு தகவலும் இன்று தினம் பத்திரிகை இருப்பதை காணலாம். நுவான் போப்பகே கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார். இன்று தினம் அத பத்திரிகை தலைப்பிடுகிறது. බටලන්ද වාර්තාව හරහා හිටපු ජනපති රනිල්ට ආණ්ඩුව දඬුවම් කරදෙයි විශ්වාසය කරන්න බැහැ என்பதாக அவர் தெரிவித்த கருத்துக்கான ජන අරගල සන්ධානයේ විධායක සභික නීතිඥ நுவான் போப்பகே என்பதாக சளி தலைப்பிடப்படுகிறது. எனவே மக்கள் போராட்ட குழுவினுடைய கூட்டணியினுடைய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சட்டத்தரணி நுவான் போப்பகே கூறுகிறார். எனவே இந்த பட்லந்த அறிக்கை ஊடாக முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு அரசாங்கம் தண்டனை வழங்கும் என்பதை எதிர்பார்க்க முடியாது, நம்ப முடியாது என்பதாக அவர் இந்த கருத்தை முன்வைத்திருப்பதாக இன்றைய அத பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. விமல் வீரவன்ச அவர்களும் இது தொடர்பான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான செய்தி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவரும் பல விடயங்களை கூறுகிறார். கடந்த காலத்தை போன்றே பயணிக்கும் பட்டலந்த விவகாரம் சர்ச்சை குறித்து விமல் வீரவன்ச தெரிவிப்பு என்பதாக தலைப்பிடப்படுகிறது. பட்டலந்த சித்திரவதை சம்பவம் ஏற்படுத்திய சர்ச்சை மற்றும் துயரம் ஆகியவற்றின் அடிப்படையில் சந்திரிகா பண்டாரநாயக்க தேர்தலில் வெற்றி பெற்றார். பட்டலந்த விவகாரம் மீண்டும் ஏற்படுத்தியுள்ள சர்ச்சை கடந்த காலத்தை போன்றே பயணிக்கும் என்பது எமது நிலைப்பாடாகும் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச அவர்கள் தெரிவிக்கின்றார். மனித குலத்துக்கு எதிராக சித்திரவதை முகாமை நடத்திய உண்மையான குற்றவாளிக்கு பாரபட்சமின்றிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதாக அவர் தெரிவித்திருப்பதான செய்திகளும் பிரதானமாக தொடர்வதை நாங்கள் காணலாம்.